நீர்வரத்து வினாடிக்கு 1193 கன அடியாக குறைந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேஷ் பாண்டியன் வழங்க கேட்கலாம். மகேஷ் பாண்டியன், பவானிசாகர் கீழ்பவானி அணைக்கு நீர்வரத்து குறைந்துள்ளது, இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகரில் உள்ளது கீழ்பவானி அணை. இந்த அணையானது 105 அடி உயரம் கொண்டது. 32.8 TMC கொள்ளளவு கொண்டது. இந்த அணையின் நீர்மட்டம் கடந்த சில 2 மாதங்களுக்கு முன்பு அணை 45 அடியாக சரிந்தது. இதனால் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் பற்றாக்குறை ஏற்படும் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் அணை நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வந்ததால் அணை நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து வந்தது. அதேபோல் அணைக்கு நீர்வரத்து கடந்த 10 நாட்களுக்கு முன்பு அதிகபட்சமாக 25,000 கனஅடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இதனால் அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து தற்போது 95 அடியை எட்டியுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக அணைக்கு நீர்வரத்து படிப்படியாக குறைந்து நேற்று காலை நிலவரப்படி 1646 கன அடியிலிருந்து இன்று காலை நிலவரப்படி 1193 கன அடியாக குறைந்துள்ளது. இருப்பினும் அணையின் நீர்மட்டம் 95 அடி எட்டியுள்ளதால் மேலும் அணையின் 105 அடி உயரம் கொண்டதால் தொடர்ந்து மழை பெய்யும், அணையின் நீர்மட்டம் உயரும் என விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்பார்த்துள்ளனர். தற்போது அணையில் நீர் இருப்பு 25.14 TMC தண்ணியும் விவசாயத்திற்காக 1005 கன அடி தண்ணீர் அணையிலிருந்து வெளியேற்றப்படுகிறது.
பவானிசாகர் கீழ் பவானி அணைக்கு நீர்வரத்து குறைந்துள்ளது, இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மகேஷ் பாண்டியன்.